டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய இந்த இனிய காலப்பொழுது என்னுடைய வணக்கங்களை கூறுவதில் மகிழ்வடைகின்றேன். கதை வழி அறமொழி இந்த நிகழ்விலே இன்றைக்கு மகாபாரத கதையில் ஒரு சிறிய கூறு. சகாதேவன் என்ற ஒரு பாத்தியம் பாத்திரம் மிகச்சிறிய பாத்திரம். பஞ்சபாண்டவர்களுக்கு இறுதி தம்பியாக இருந்தான் என்றதை தவிர அவன் அவனுடைய அவனுடைய மேதா விலாசங்கள் சிலது பேசப்படுகின்றது. தவிர அவன் சாத்திரத்திலே வல்லவனாக இருக்கிறான் அந்த விஷயமே தவிர அவனை பற்றிய வேறு விடயங்கள் அவனுக்கு அவனை பற்றி பெருசாக சொல்லப்படவில்லை. சகாதேவன் என்ன செய்கிறான்னா அவனுடைய நீதியை பாருங்கள். ஒரு நீதி எப்படியான நீதியானவன், எவ்வளவு மேன்மையானவன். பாண்டவர்களாகிய தங்களுடைய சகோதரருக்கும் கூட பிறந்த சகோதரர்களுக்கும் குந்தியின் புத்திரர்களுக்கும் சித்தப்பன் பெரியப்பனுடைய புத்திரர்களாகிய கௌரவர் என்று துரியோதனாதியோருக்கும் பெருஞ்சண்டை உண்டு. இப்போ சண்டைக்கு தயார். ரெண்டு பக்கம் அணை திரட்டி சண்டை நாள் சண்டை குறித்தாச்சு. சண்டை என்று குறிச்சா தேவை இப்போ நாள் குறிக்க இல்லை. துரியோதனை பாருங்க என்ன செய்கிறான்டா, துரி கௌரவர் ஆகிய கௌரவர் பக்கத்தில் இருக்கிற தலைவனாகிய துரியோதனன் திருநாட்டின புத்திர புத்திரனாகிய துரியோதனன் இதுக்கு சரியான நாளை குறித்து வெற்றி அடைப்பதற்கு நல்ல நாள் பார்க்க வேண்டும் என்று கருதி கொண்டு யார்கிட்ட வரான்னு சொன்னால் சா சகாதவன் தான் சாத்திரத்தில் வல்லவன் என்று சொல்லி சகாதவன்கிட்ட வருகிறான். சகாதவன்கிட்ட சாத்திரம் பார்த்தால் அவர் உண்மையை சொல்லுவான். அப்போ பாருங்க, ஒரு எதிரியாக இருக்கின்ற பாண்டவர்களுக்கு எதிரி பாண்டவருடைய தம்பியாகிய சாத சகாதவனிடம் எப்போது நாள் குறித்தால் நல்ல நாள் நடக்கும் என்று சொல்லி பார்ப்பதற்கு துரியோதனன் சகாதவனிடம் வந்தான். சகாதேவன் என்ன சகாதேவனிடம் வந்து கேட்டான், தம்பி அவன் அண்ணா வாருங்கோ, ஒன்றை விட்டு அண்ணா தான் அண்ணா வாருங்கோ இருங்கொண்டு துரியோதனன் சொல்லிட்டான். அப்போ சொன்ன பிறகு துரியோதனன் சொன்னான், தம்பி எங்களுக்கும் உங்களுக்கும் உங்களென்னா பாண்டவர்களுக்கும் சண்டை வரப் போகின்றது, நீ பெரிய சோதரன், நல்ல நாள் பார்ப்பவன், ஆகவே எப்போது சண்டையை தொடங்கினால் துரியோதனாகிய நாங்கள் வெல்லலாம் என்றதுக்கு நாள் பார்த்து கூறு. இது கூறுவதற்கு உடனே சகாதேவன் என்ன செய்கிறான்னு சொன்னால் நாளை பார்த்தான் கண்டுபிடிச்சு சொன்னான், அமாவாசையில் சண்டை கொடுங்கிறான்னா நீ வெல்லுவாய். சரி என்று போய்விட்டான் துரியோதனன். சரி என்று போட்டு அமாவாசைக்கு நாள் கொடுத்து போய்விட்டான். அப்போ போய்விட்டோடனே அமாவாசை அமாவாசை நாளை குறிப்பதற்கு ஆயத்தமாகிறார்கள். அமாவாசை நாளை குறிப்பதற்கு ஆயத்தமாகின்ற போது கண்ணன் ஓடி வந்து சொல்லுகிறான் பாண்டவருக்கு, இங்கே பார் நாளை குறித்து வந்த உங்களோட தம்பி தான் கொடுத்துட்டான், அமாவாசை நாளை குறித்து துரியோதனன் சண்டை துவங்கினான் என்று சொன்னால் சண்டையிலே அவனில் வெற்றி பெறுவான் என்று. அவ பாண்டவர்கள் என்னென்று செய்ய முடியாமல் தவிக்கிறார்கள். தவிக்கின்ற போது கண்ணன் கடைசி சரி கண்ணனே வேண்டுகிறான், நீயே இதுக்கு வழி பண்ணு அப்பா கண்ணா, நீ தானே கடவுள். அப்போ அவன் சொன்னான் சரி சொல்கிறேன்னு சொல்லி போட்டு எல்லாருக்கும் அறிவிக்கும்படி சொன்னான், அமாவாசை நாளை என்று, நாளை என்றால் நாளைக்கு அமாவாசை என்று சொல்லும்படியாக கூறிவிட்டான். அப்போ எல்லோரும் அமாவாசை விரதத்தை அனுஷ்டிக்கிறதுக்கு அரசன் சொல்லிவிட்டான் தான், தர்மன் சொல்லிவிட்டான்.
அமாவாசை விரதத்தை ஏறிட்டு அமாவாசைக்கு முதல் நாளே கூடிவிட்டார். அப்போ அமாவாசை முதல் நாளே கூடினோடனே எல்லா தேவர்களுக்கும் அதிசயமாக போச்சு. தேவர் இந்த சூரியன் சந்திரன் ஆகிய தேவர்களுக்கு அதிசயமாக போச்சு. என்னடா இது, கண்ணன் கண்ணனும் சேர்ந்து எல்லாருமா சேர்ந்து அமாவாசைக்கான யாகங்களை வேள்விகளை செய்கிறதுக்கு குளக்கரையில் போய் எல்லாம் ஆயத்தம். சந்திரன் சூரியனும் பார்த்தாங்க, என்னடா இது அமாவாசை நாளைக்கு நாளைக்கு இல்லை இன்றைக்கு அமாவாசையை கொண்டாடுறானே கண்ணன், என்ன சோதரம் முளைச்சி போச்சுன்னு சொல்லி கொண்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கே வந்தாங்க. எங்கே வந்தாங்க? யாகம் செய்கிற கண்ணன் பாண்டவர்கள் போன்ற யாகம் செய்கிற இடத்துக்கு வந்தாங்க. வந்தபோது க சூரியன் வந்துட்டான், சந்திரன் வந்துட்டான். என்ன கண்ணா நீ இப்படி செய்கிற, இன்றைக்கு அமாவாசை இல்லவே, அமாவாசை நாளைக்கு அல்லவா, நீங்கள் இன்றைக்கு செய்ய துவங்கிட்டீங்களே, என்ன விஷயம் என்று கேட்ட உடனே கண்ணன் சொன்னான், அமாவாசை என்றால் என்ன? சூரியன் சந்திரன் சொன்னார்கள், சூரியன் சந்திரன் ஆகிய நாங்கள் இருவரும் ஒன்றாக சேருகின்றனால் தான் அமாவாசை. அப்படியா? அப்படி என்று சொன்னால் கண்ணன் சொன்னால் சரி நல்ல விஷயம், நான் நீங்கள் சொல்லி நீங்களே சொல்லிட்டீர்கள். இப்போ நீங்களும் சூரியனும் சந்திரன் ஆகிய இருவரும் இப்போ சேர்ந்து தான் நிற்கிறீர்கள், என்னிட்ட வந்தீர்கள், ஆகவே இன்று தான் அமாவாசை என்று சொன்னவுடன் அவர்கள் திருது விழிக்க தொடங்கினார்கள். கண்ணன் இப்படி ஒரு சூழ்ச்சியை செய்து அடுத்த நாள் வார அமாவாசையை முதல் நாளே கொண்டாடியதன் காரணத்தினாலே துரியோதன் சரியான அமாவாசைக்கு யுத்தத்தை தொடங்க முடியவில்லை. அதனாலே அவன் தோல்வியை அடைய நேர்ந்தது. இது என்னத்துக்கு நான் இதை சொல்றேன்னு சொன்னால், துரியோதன் செய்தான் செய்யவில்லை அதெல்லாம் விடுவோம். ஒரு எதிரியினுடைய தம்பியாக இருந்த சகாதேவன் எதிரியாக இருக்கின்ற துரியோதனனுக்கு சோதிடத்தில் பொய் சொல்லக்கூடாது என்றதை உணர்ந்து யாருக்கும் பொய் சொல்லக்கூடாது என்ற அந்த எண்ணத்தோடு துரியோதனுக்கு நாளை எடுத்து கொடுத்தான் என்று சொல்லுகின்ற போது நாங்கள் சோதிடத்திலே கண்டபடி புழுவுவதெல்லாம் நிப்பாட்டப்பட வேண்டும். எங்களுடைய சோதரர்கள் நிறைய சோதரர்கள் இப்போது மக்களை திருப்திப்படுத்துவதற்காக நிறைய சோதர சமாச்சாரங்களை தொலைக்காட்சி ரீதியாக போன்ற அதிலே பல உண்மைகளும் உண்டு, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் திருப்தி திருப்திப்படுத்துவதற்காக கெட்ட விஷயங்களை சொல்லாமல் நல்லதே நடக்கும் என்பதை கூறா எல்லோரும் பார்ப்பார்கள் என்ற எண்ணத்திலோ எண்ணத்திலோ எல்லாருக்கும் நல்லதையே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று. சோதனம் சரியாக கணிக்கப்பட்டால் அது நல்ல வகையிலே அமையும் என்றது பழைய ஆன்றோருடைய சான்றோருடைய முடிவு. ஆனால் அந்த சோதனத்தை பொய்யாக்கினால் சோதனம் எல்லாம் தலைகீழாக மாறிவிடும். அதை அதை செய்யக்கூடாது. ஆகவே சோதனம் நல்ல வகையிலே அமைந்தால் நல்ல பலனை தரும் என்ற அந்த கூற்றம், சோதிடர்கள் எந்த காரணம் கொண்டும் யாருக்கும் பொய்ப்பதன் சொல்லக்கூடாது என்ற செய்தியும் இங்கே சொல்லப்படுகின்றது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.